நார்மலாகவே நம்ம வீட்டில் முட்டை இருந்ததுன்னா முட்டை கிரேவி, அப்படி இல்லைன்னா முட்டை குழம்பு பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் முட்டையை யூஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து சாப்பாடு, நம்ம தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். முட்டை பிடிக்காது வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அவிச்ச முட்டை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு அவிச்சு எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் இதை வந்து நம்ம வெட்டிட்டு உள்ளே இருக்க மஞ்சள் கருவையும் அந்த ஒயிட்டையும் நம்ம வந்து தனித்தனியாக எடுக்க போகிறோம். லைட்டாக கோடு போட்டுக்கோங்க. லைட்டாக கோடு போட்டு உள்ளே இருக்க மஞ்சள் கருவை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒயிட்டை வந்து தனியாக பிரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரித்து ரெண்டுத்தையும் செப்பரேட் செப்பரேட்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் கருவை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம வெள்ளை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டிக்கோங்க. ரொம்ப வந்து மெலிசு மெலிசாக வெட்டிடாதீங்க. ஒரு 3 பீஸு வந்து ஒரு பாதி வெட்டுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து 3 பீஸாக வந்து வெட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து இந்த பீஸ் இந்த மாதிரி சைஸில் இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு, இதில் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு நல்லா வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேல் நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து 2 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த வெங்காயத்தை வதக்குறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நல்லா வதக்கணும். அது வதக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கருவேப்பிலையும் உப்பும் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு வந்து வதக்கிக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் கொடுக்க போகிறதுனா வெங்காயம் தான். அதனால் வந்து கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து அந்த கலர் மாறி இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் நம்ம வந்து மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிட்டால் போதும். இது கூடவே வந்து காஷ்மீரி சில்லி வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து ஃபுல்லாக அந்த வெங்காயத்தில் பரவுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா வந்து ஃபுல்லாக அந்த வெங்காயத்தில் பரவுனதுக்கு அப்புறமேலு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணணும்.
தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சேர்க்குறது தான் தண்ணி. அதாவது நீங்கள் வந்து ரொம்ப ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டாலே போதும். கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா எக்ஸ்ட்ராவாக வந்து 2 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 கப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும் இது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கிரேவியாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக 2 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தண்ணி. இதை வந்து இந்த கொதி வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைங்க. கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம மற்ற பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதியும் ஆயிலும் வெளியில் வரும் பார்த்திங்களா. இப்போ வந்து இந்த மசாலா வந்து கரெக்டான பக்குவத்துக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமேல கொஞ்சம் ஒரு கிளறி கிளறிட்டு ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைக்கரு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து மஞ்சக்கருவை சேர்த்துக்கானா ஃபஸ்ட்டு வெள்ளைக்கருவை சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே மஞ்சக்கருவும் சேர்த்து நம்ம பண்ணலாம். ஆனால் வந்து அந்த சூட்டில் போட்டு நம்ம இது பண்ணும்போது கொஞ்சம் வந்து உடைஞ்சிரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளைக்கருவை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து பெப்பர் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பெப்பர் பவுடரை பொறுத்த வரைக்கும் இது வந்து அளவு வந்து 1 ஸ்பூன் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பெப்பர் பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க 2 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு இந்த வெள்ளைக்கருவை சேர்த்து லைட்டாக வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இதை இந்த மாதிரி கிளறும் போது இந்த மஞ்சக்கருவை போட்டு நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து கிளறுங்க. ரொம்ப வந்து ரொம்ப அழுத்தி கிளறிட வேணாம், ரொம்ப உடஞ்சிரும். அதுக்கப்புறமேல உங்களுக்கு முழுசு முழுசாக இருக்காது. இந்த மாதிரி கிளறிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து சாப்பிட வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே முட்டையை வச்சு நீங்கள் வந்து முட்டை குழம்பு, முட்டை கிரேவி அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுங்க. பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.